ஹாய், நம்ம இப்போது குயிக் அண்ட் சிம்பிளாக ஒரு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி ஒன்று பார்க்க போகிறோம். குக்கும்பர் போஹா. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து இப்போ நான் 1.5 கப் போஹா அவல், திக் அவல் எடுத்திருக்கேன். அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி தண்ணியில் சோக் பண்ணி ஒரு 20 மினிட்ஸ் அப்படியே விட்டுறலாம். ஒரு வெள்ளரிக்காய் நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். இதில் நம்ம தாளிப்புக்கு தேவையான எல்லா ஐட்டம்ஸையும் சேர்த்துக்கலாம். கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, கருவேப்பிலை, 2 பச்சை மிளகா, கொஞ்சம் வேர்க்கடலை, சீரகம், பெருங்காயத்தூள், இது எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற ஒரு வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இந்த ஆனியன் சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் இது நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுக்கலாம். ஆனியன் கொஞ்சம் ஃப்ரை ஆன உடனே நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற இந்த வெள்ளரிக்காவை சேர்த்துக்கலாம். வெள்ளரிக்காவை சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு 1 மினிட் வதக்கி விட்டுக்கலாம் மீடியம் ஃப்ளேமில். இதில் இப்போ துருவின தேங்காய் ஒரு 2 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். உப்பு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம சோக் பண்ணி வச்சுருக்கிற அந்த போகாவை இதில் ஆட் பண்ணிக்கலாம். இதை இப்போ நல்லா தண்ணியை ஃபில்டர் பண்ணி இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் குயிக்காக ஒரு மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸ்டவ்வை நல்லா சிம் பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷம் இதை கவர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போது நம்ம குக்கும்பர் போஹா நல்லா ரெடி ஆகிடுச்சு. ஃபைனலாக இதில் கொஞ்சம் கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப சிம்பிள் அண்ட் குயிக்காக ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி ட்ரை பண்ணுங்கள்.